வணக்கம். வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய அரபு அமீரகம் இணக்கம். தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேசத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. சீனாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு மூன்று தசம் இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவு. தொடர்பான விரிவான செய்திகள். அபிவிருத்தி அடைந்த இலங்கையை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க ஐக்கிய அரபு அமீரகம் இணக்கம் தெரிவித்துள்ளது. இதற்குள் மேற்கொள்ளப்படும் முதலீடுகளை அதிகரிப்பதுடன் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதற்கான தொழில்நுட்ப அறிவை பெற்றுத் தருவதாகவும் இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் காலி நசர் அல் மேரிக்கும் ஆகியோருக்கு இடையில் சந்திப்பு ஒன்று இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்போது ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இலங்கையர்கள் தொழில் செய்து வருவதாகவும் அந்த தொகையை மேலும் அதிகரிப்பது குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் ஆறாவது மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக ஐக்கிய அரபு அமீரகமே காணப்படும் நிலையில் அந்த சந்தை வாய்ப்புகளை மேலும் விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. அதேபோல் இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் நீண்டகால நட்புறவை மேலும் பலப்படுத்திக் கொள்வதோடு இலங்கைக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு உதவியையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் தூதுவர் இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் உறுதியளித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ளுமாறும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள இலங்கை தூதரகத்தில் முழு அதிகாரமுள்ள மினிஸ்டர் பதவி வகிக்கும் அகமட் ஏ எம் அல் ஹெசீர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேசத்தின் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வீடுகளுக்கும் வெள்ளம் உட்புகுந்துள்ளது. தென்மராட்சி பிரதேசத்தின் கொடிகாமம் தெற்கு, கொடிகாமம் மத்தி மற்றும் பாலாவி வடக்கு ஆகிய கிராம சேவையாளர் பிரிவுகளைச் சேர்ந்த பொதுமக்களை வெள்ள அனர்த்தத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களுள் முப்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி இரண்டு பேர் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாலாவி வடக்கில் உள்ள கலைவாணி முன்பள்ளியில் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தெட்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொடிகாமம் போக்கட்டி அரசினர் தமிழர் கலவன் பாடசாலையில் இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி நான்கு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்புகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. தெற்கு மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் நீடிக்கும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் இலங்கையின் வடக்கு கரையை அண்மித்து தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் நிதி கட்டமைப்பை பலப்படுத்தி செயல்திறன் மிக்கதாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளார். நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்த சுயாதீன நிறுவனம் என்ற வகையில் மத்திய வங்கியினால் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறும் அதற்கான ஒத்துழைப்பு மற்றும் வசதிகளை அரசாங்கம் வழங்கும் என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார். இலங்கையின் நிதி செயற்பாடுகளை செயற்திறன் மிக்கதாக்குவதற்கு நல்லதொரு பொறிமுறையை உருவாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பொருளாதாரம் மற்றும் நிதி கட்டமைப்புகளின் முழுமையான முன்னேற்றங்களை நெருக்கமாக ஆராய்ந்த பின்னர் மத்திய வங்கியினால் நிதி ஸ்திரமாக்கல் மற்றும் நிதி கட்டமைப்பின் ஈடுகொடுக்கும் தன்மையை உறுதிப்படுத்துவதற்கான கொள்கைகள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதன்படி நிதி கட்டமைப்பில் தற்போதுள்ள பேரண்ட முன்மதிப்புடைய கொள்கைகளை அமுல்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக எலிக்காய்ச்சலால் அதிகளவிலான நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் கொழும்பு தொற்று நோயியல் பிரிவை சேர்ந்த வைத்தியர் பிரபா அபயகோன் உள்ளிட்ட குழுவினர் இன்று யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்து ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இன்று காலை யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த குழுவினர் அங்கு ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுடன் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி மற்றும் பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா உள்ளிட்டவர்களுடனும் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு வைத்தியரும் என்பிபி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீபவானந்தராஜா மற்றும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் ஆகியோர் விஜயம் செய்துள்ளனர். திடீர் காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளர்களை இவர்கள் பார்வையிட்டு சென்றுள்ளனர். அத்துடன் அண்மை காலமாக பரவி வரும் நோய் தொற்று தொடர்பிலும் இவர்கள் கேட்டறிந்துள்ளனர்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்த பருத்தித்துறையில் உள்ள வைத்தியசாலைக்கு நாங்கள் திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்த காய்ச்சலினால் ஏற்பட்டிருக்கிற நோயாளிகளை பார்வையிட்டு ஏற்பட்ட சுகாதார அதிகாரிகள் மற்றும் இந்த வைத்திய அதிகாரி, பிராந்திய சுகாதார அதிகாரி டாக்டர் கேதீசன் ஆகியோருடன் வந்து இந்த வைத்தியசாலையை பார்வையிட்டு நோயாளிகளுக்கு ஏற்ப செய்ய வேண்டிய மேலதிக விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடி இருக்கோம். அதன் பொருட்டு மேலதிகமாக சில ஆணணிகளை வழங்க வேண்டியிருக்கின்றது. அதற்குரிய நடவடிக்கையும் எடுத்திருக்கின்றோம். அத்துடன் வைத்தியசாலையின் ஒரு பகுதியில் இருந்த ஒரு போர்டை உடனடியாக அந்த காய்ச்சல் நோயாளிகளுக்காக திறக்குமாறு கேட்டுக்கொண்டு எடுத்து அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக மேலதிக விவரங்களுக்காக விவரங்களும் அறிக்கைகளும் சமர்ப்பிக்காக நிபுணர் குழு ஒன்று இன்று கொழும்பிலிருந்தும் வர இருக்கின்றது. அவர்களின் நிபுணத்துவ அறிக்கைகளையும் பொறுத்து தமது மேலதிக சேவைகளை இந்த மக்களிலிருந்து காப்பாற்ற இருக்கிறோம். அத்துடன் மக்களும் இது தொடர்பில் சுகாதார அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கேட்டு இந்த தொற்று நோய்கள் வ இந்த இந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு ஏற்ற நடவடிக்கைகளை எடுக்குமாறு நாங்கள் மக்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்திற்குரிய அலுவலகம் கிளிநொச்சியில் சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்தில் தற்காலிக இடத்தில் இயங்கி வந்த மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்திற்கு கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட கட்டிடமே சம்பிரதாயபூர்வமாக இன்று திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் ஆளுநர் வேதநாயகம், வடமாகாண பிரதம செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கட்டிடத்தில் பால் காய்ச்சி சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஜனவரி மூன்றாம் திகதி முதல் கிளிநொச்சி அலுவலகத்திலிருந்து மக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். பிரமாண அடிப்படையில் குறு தொதுக்கப்பட்ட எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து வழக்கொன்றிற்காக யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திற்கு சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் அழைத்து வரப்பட்ட சிறை கைதி ஒருவர் மயங்கி விழுந்த நிலையில் உயிரிழந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி ஐயனார் கோவிலடியை சேர்ந்த நாற்பது வயதான ரத்தினசிங்கம் சந்திரகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த கைதி பல்வேறு குற்றச் செயல்களுடன் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தொடர்புபட்டவர் என போலீஸ் மற்றும் சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரிய வரும் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்காலத்தில் நட்சத்திர விருந்தகங்கள் மற்றும் உணவகங்களுக்காக புதிய மதுபான அனுமதி பத்திரங்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுப்பதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுற்றுலா சபையின் அனுமதி மற்றும் மதுவரி நிபந்தனைகளுக்கு அமைய ஏனைய தரவுகள் வழங்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக நிதியமைச்சரின் அனுமதியும் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் சில பகுதிகளில் ஒரு கிலோகிராம் போஞ்சி, பச்சை மிளகாய், கறிமிளகாய் ஆகியவற்றின் சில்லறை விலைகள் தொள்ளாயிரம் முதல் ஆயிரம் ரூபாய் வரை அதிகரித்துள்ளன. ஒரு கிலோகிராம் வெங்காயத்தின் சில்லறை விலை நானூறு ரூபாவாகவும், முட்டையின் விலை நாற்பத்தி நான்கு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கோழி இறைச்சி ஆயிரத்தி நானூறு ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. பாகற்காய் மற்றும் தும்பக அவரை ஆகியவற்றின் சில்லறை விலை அறுநூறு ரூபாவாகவும், தம்பல, வெட்டக்கழு, மேக்கரல, சுண்டக்காய், நோக்கோல், தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், கிழங்கு ஆகியவற்றின் சில்லறை விலை நானூறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளன. புடலங்காய், முள்ளங்கி, கேரட், பூசணிக்காய் ஆகியவற்றின் சில்லறை விலை முன்னூறு ரூபாய் முதல் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளன. பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாவாக இருந்துள்ளது. ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் மொத்த விற்பனை விலை எழுநூறு ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கறிமிளகாயின் மொத்த விற்பனை விலை எண்ணூறு ரூபாவாகவும், சிவப்பு முட்டைக்கோஸ் ஒரு கிலோகிராம் மொத்த விற்பனை விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் வெங்காயத்தின் மொத்த விலை நானூறு ரூபாவாகவும் உள்ளன. இது தவிர சில பகுதிகளில் தேங்காய் இருநூறு ரூபாவாகவும், அதே நேரம் தரமான தேங்காய் எண்ணெய் போத்தல் எண்ணூறு ரூபாவாகவும் உயர்ந்துள்ள நிலையில் ஒரு கிலோகிராம் சிவப்பு வெங்காயத்தின் சில்லறை விலை நானூற்று ரூபாவாக அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டு நவம்பர் மாத இறுதியில் சீனாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு மூன்று தசம் இரண்டு டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்துள்ளதாக அந்த நாட்டின் அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அக்டோபர் மாத இறுதியிலிருந்து நாலு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் அல்லது ஒன்று தசம் ஒன்று ஐந்து சதவீத அதிகரிப்பு என்றும் கூறப்படுகின்றது. நாணய மாற்று மற்றும் சொத்து விலைகளில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற காரணிகளின் ஒருங்கிணைந்த விளைவுகளினால் சீனாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு கடந்த மாதம் விரிவடைந்தது என்று தொடர்புடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் விரிவான பொருளாதார மீட்சி மற்றும் சந்தை நம்பிக்கையை மேம்படுத்துதல் ஆகியவை நாட்டில் அந்நிய செலாவணி கையிருப்பின் நிலையான அளவை பராமரிக்க உதவுகின்றன என்று மாநிலத்தின் அந்நிய செலாவணி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதேவேளை சீனாவின் பொருளாதார வளர்ச்சி முன்னறிவிப்பு நிலையானதாக இருக்கும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது.